எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கடறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்சர்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்சர்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு வந்து சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபாய் ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமை பட்டிருக்க. வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை எங்களால கொடுக்கவே முடியாது அப்படின்னு இன்னைக்கு நடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் தமிழகத்துடைய முதல்வராக வந்து பாத்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கிற ஸ்டாலின் வந்து ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கிறாரு. அனைத்து வன்னியகுல சத்திரிய சொந்தங்களும் எல்லாரும் சமூக வலைதளங்கள்ல பயணப்பட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா அந்த நியூஸை வந்து பார்த்திருப்பீங்க, இல்ல அட்லீஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கேட்டிருப்பீங்க. எப்படி நான் ஒவ்வொரு முறையும் வந்து பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை பற்றி பேசப்படும் பொழுது தெள்ள தெளிவாக சொல்றேன், வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை கண்டிப்பா வந்து திமுக கொடுக்காது. அவங்க கண்டிப்பாக பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை நோக்கி தான் வந்து பாத்தீங்கன்னா எடுத்துட்டு போவாங்க. ஏன்னா வன்னியர்களை மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா ஏமாத்தி வன்னியருடைய வாக்கு வங்கிகளை அவங்க பெறுவதற்கான எல்லா வேலையும் செய்வாங்க அப்படின்னு நாம சொல்லியிருந்தோம். இதை நாம இப்படி சொல்றதை தாண்டி வெளிப்படை இன்னொன்னு என்ன சொல்லணும் அப்படின்னா, ஆஹ் திமுக வந்து வன்னியர்களை நீங்க ஏமாத்தலாம் தேவையில்ல. இந்த சமூகம் ஏமாந்தோ ஏமாந்தாலும் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் எப்படி உங்களுக்கு ஓட்டு போட்டுச்சோ அப்படியே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு ஓட்டு போடும். புரியுதுங்களா? நீங்க பத்து புள்ளி ஐந்து சதவீதம் கொடுக்கணும் அப்படின்னா அவசியம் கிடையாது. இங்க திமுக சார்ந்து ஓட்டு போற ஒவ்வொரு வன்னியருக்கும் சூடு சொரணை வந்து பாத்தீங்கன்னா வந்து வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு எல்லாம் ஓட்டு போடாமலாம் போக மாட்டான். புரியுதா? அதனால நீங்க வந்து பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை கொடுத்தா என்ன, குடுகாட்டி என்ன, வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா நாசமா போனா என்ன, வன்னிய குல சத்திரிய சமூகத்துல படிச்சுட்டு இருக்கிற பிள்ளைகளுடைய கல்வி வேலை வாய்ப்பு எப்படி நாசமா போனா என்ன, அரசாங்க வேலை வாய்ப்புக்கு டிஎன்பிசிக்கு படிச்சிருக்கிற வன்னிய ஆண் மற்றும் பெண் பிள்ளைகளுடைய வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா குட்டி சவரா போனா என்ன, நான் உதயசூரியனுக்கு தான் வாக்களிப்பேன், நான் திமுகவுக்கு தான் வாக்களிப்பேன் அப்படின்னு நாடாளுமன்ற தேர்தலே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தான் வாக்களிச்சிருக்கிறாங்க. அதனால நீங்க சட்டமன்ற கூட்டத்தொடர்ல இதை விட நேருக்கு நேராக சொல்லலாம், யோ வன்னியர்களுக்கெல்லாம் எங்களால கொடுக்க முடியாதியா அப்படின்னு சொல்லிட்டே போயிடலாம். அதையே வந்து பாத்தீங்கன்னா சப்ப கட்டு கட்டுறீங்க. இன்னைக்கு என்ன மறுபடியும் ஒரு சப்ப கட்டை கட்டியிருக்கிறாங்க அப்படின்னா, மத்திய அரசு தான் மீண்டும் வந்து சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்தணும், மாநிலத்துக்கு அந்த உரிமை கிடையாது. அதனால எங்களுக்கு வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை கொடுக்கறதுக்கு எங்களுக்கு பிரச்சனை இருக்கு. அவங்க சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு தமிழ்நாட்டுல நடத்திட்டாங்க அப்படின்னா மத்திய அரசு நாங்க பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை கொடுத்து கிழிச்சிடுவோம் அப்படின்ற ஒரு விளக்கத்தை வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாலின் கொடுத்திருக்கிறாரு. நீ ரெண்டரை வருஷமா இதே தான் சொல்லிட்டு இருக்கிறீங்க.
பீகார்ல எடுத்துட்டான், கர்நாடகாவில எடுத்தான், ஆந்திராவில எடுத்தான், ஒரிசாவில எடுத்தான். அவனுங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எப்படி மாநில உரிமை வந்துச்சோ தெரியல, இவர்களுக்கு மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா இங்க மாநில உரிமை வந்து பாத்தீங்கன்னா மத்திய அரசாங்கம் கொடுக்கலையாம். எப்படி இவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மாநில அரசா இருந்துகிட்டு உரிமை இருக்கு சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துறதுக்கு, தமிழகத்துக்கு மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா கிடையாது. எப்படி தமிழகத்துக்கு மட்டும்தான் கிடையாது. இதை மீண்டும் மீண்டும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடுல மட்டும் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து இதே கம்பியை வந்து பாத்தீங்கன்னா கட்டிட்டு இருக்காங்க அப்படின்னா வன்னியர்கள் எவ்வளவு பெரிய முட்டாள்வாதிகளாக நம்ம வாழ்றோம் அப்படின்னு இதை விட வந்து பாத்தீங்கன்னா பெரிய எடுத்துக்காட்டெல்லாம் என்னால சொல்ல முடியாது. நூத்துக்கணக்கான காணொலிகளை நான் பதிவு பண்ணிட்டேன் வன்னியருடைய பத்து புள்ளி ஐந்து சதவீதம் பற்றி. வன்னியர்களுக்கு ஒற்றுமை உணர்வு வராத வரைக்கும் நம்மளுடைய வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு விஷயமும் வந்து பாத்தீங்கன்னா இங்க அரசாங்கம் செய்யாது அப்படின்னு பல முறை நான் சொல்லிட்டேன். புரியுதுங்களா? நாம என்ன பண்றோம் அப்படின்னா ராமதாஸ் வந்து பாத்தீங்கன்னா இதை பண்றாரு, அன்புமணி அதை பண்றாரு, வன்னியர் சங்கம் வந்து பாத்தீங்கன்னா எதையுமே செய்யல, ஆஹ் பாட்டாளி மக்கள் கட்சி வந்து பாத்தீங்கன்னா எதையுமே செய்யல அப்படின்னு கடைசியா போய் வந்து பாத்தீங்கன்னா திராவிட கட்சிகளுக்கு பின்னாடி போய் நின்னுகிட்டு திராவிட கட்சிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா கூப்பாடு போட்டுக்கிட்டு திராவிட கட்சிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா வாக்கு போட்டுக்கிட்டு அப்படியே நான் அடிமையா வாழ்ந்துட்டு போயிடுவேன். ஏன் நான் வந்து பாத்தீங்கன்னா இவங்க பின்னாடி எல்லாம் நிக்கணும்? பாட்டாளி மக்கள் கட்சி பின்னாடியோ வன்னியர் சங்கத்து பின்னாடியோ நின்னா வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு வந்து பாத்தீங்கன்னா வந்துருமே, அதனால வந்து பாத்தீங்கன்னா நாங்க ஒருபோதும் நிக்க மாட்டோம், ஒருபோதும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க நிக்கிற தொகுதியில கூட அவர்களுக்கு வாக்கு செலுத்த மாட்டோம் அப்படின்ற ஒரு நிலையோடத்துல வந்து பாத்தீங்கன்னா எல்லா வன்னியர்களும் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் சூழல்ல ஸ்டாலின் இதையும் பேசுவாரு, இதுக்கு மேலையும் பேசுவாரு, இதுக்கு மேல எவ்வளவு பண்ணணுமோ பண்ணிட்டு இருப்பாங்க. இதுல இன்னொரு ஒரு காமெடி என்ன நடக்க போகுதுன்னா, இன்னும் இரண்டு மூணு நாட்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது யூடியூப் சேனல்ல உட்காந்துட்டு சில தற்கொலைகள் பேட்டி குடிப்பானுங்க. நாங்க தான் உண்மையான வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கான பாதுகாவலர்கள், ராமதாஸ் அவர்கள் கிடையாது, நாங்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா உண்மையான சமூகத்துடைய மிகப்பெரிய பாதுகாவலர்கள், அன்புமணியும் வந்து பாத்தீங்கன்னா ராமதாஸ் அவர்களும் வன்னியர்களை ஏமாற்றுகிறார்கள் அப்படின்னு உட்காந்துக்கிட்டே அவனா பேசுவான். உங்களுக்கு எல்லாம் வெக்கமான சூடு சரணை எதனா இருக்கா இல்லையாடான்னு வாடா படன்னு அவங்க எல்லாம் கேட்கறேன் நான். நீங்க எவ்வளவு பெரிய வயசா இருந்தாலும் சரி, ஏன்னா அவ்வளவு கோவம் வருது. நூத்துக்கணக்கான காணொலிகளை நம்ம பதிவு பண்ணிட்டோம். கடந்த ரெண்டரை வருஷமா வந்து பாத்தீங்கன்னா எத்தனையோ வன்னிய மாணவ மாணவியர்களுடைய டிஎன்பிசிக்கு வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாம் எழுதி பத்து மார்க், அஞ்சு மார்க், ரெண்டு மார்க், ஒரு மார்க்ல வந்து பாத்தீங்கன்னா விட்டுட்டு தன்னுடைய வாழ்க்கையே வந்து பாத்தீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்ற சிந்தனையோட வந்து பாத்தீங்கன்னா எத்தனையோ வந்து பாத்தீங்கன்னா வன்னிய சமூகத்துல பிறந்த உங்களை நம்பி இடஒதுக்கீடு நம்பி வந்து பாத்தீங்கன்னா படிச்சிருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்வாதாரம் வந்து பாத்தீங்கன்னா எங்கேயோ போயிட்டு இருக்கு, எப்படியோ வந்து பாத்தீங்கன்னா கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். அதை பத்திலாம் திமுகவுக்கு வாக்கு செலுத்துற, அதிமுகவுக்கு வாக்கு செலுத்துற, திராவிட கட்சிகளுக்கு வாக்கு செலுத்துற வன்னியர்கள் சுய சிந்தனை சிந்து சிந்திச்சு பார்த்தா உன் பேரனுக்கோ பேத்திக்கோ உன் பிள்ளைக்கோ இல்ல வந்து பாத்தீங்கன்னா உன் மகளுக்கோ வந்து பாத்தீங்கன்னா வேலை கிடைக்கணும், இடஒதுக்கீடு வந்து பாத்தீங்கன்னா இருந்தாதான் நம்மளுடைய பெனிஃபிட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் பெருசா மாறும் அப்படின்ற சுய சிந்தனை வந்து பாத்தீங்கன்னா சாதிய உணர்வு இருந்துச்சு அப்படின்னா நாம இந்த தேர்தலே வந்து பாத்தீங்கன்னா ஒற்றுமையா நின்று இருப்போம்.
எப்படி இந்த தேர்தலில் நம்ம ஒற்றுமையா நின்று இருப்போம். நமக்குத்தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த விஷயமே கிடையாது, நமக்குத்தான் அந்த ஒற்றுமையே கிடையாது. சட்டமன்ற கூட்டத்தொடரில் எத்தனை கூட்டத்தொடர் நடந்தாலும் சரி, வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு தர போறது கிடையாது, கண்டிப்பா தரமாட்டாங்க. இதுல என்ன புது ஒரு விளக்கம் என்ன அப்படின்னா, மத்திய அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னா சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த போறதா சொல்லியிருக்காங்களாம். எப்படி அவங்க சொல்லியிருக்கிறாங்களா? அவங்க அறிவிச்ச பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா பார்க்கலாம். அது வரைக்கும் வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை எங்களால கொடுக்க முடியாது. ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் எத்தனை முறை தான் நம்மளால சொல்றது? உச்சநீதிமன்றம் தெல்ல தெளிவா சொல்லியிருக்கு. சென்சஸ் ரிப்போர்ட் வந்து பாத்தீங்கன்னா அறுபத்தி ஒன்பது சதவீதம் எப்படி இயங்குதோ அதன்படி டேட்டாவை கொடுங்க. டேட்டாவை கொடுத்துட்டு வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை வந்து பாத்தீங்கன்னா நீங்க தந்துட்டு போலாம் அப்படின்னு உச்சநீதிமன்றம் அவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா தீர்ப்பு சொல்லியும் கூட இன்னைக்கு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களை ஏமாற்றி ஏமாற்றி இப்படி பிழைப்பாவாதம் நடத்துற திமுக, அந்த திமுகவை நம்பிக்கிட்டு வன்னியர்கள் வாக்கு செலுத்தி வந்து பாத்தீங்கன்னா வாழ்றீங்க அப்படின்னா வன்னியர்களுக்கு உண்மையாவே வந்து பாத்தீங்கன்னா சமூக உணர்வு கிடையாது. அதே போல பத்து புள்ளி ஐந்து சதவீதம் கிடைச்சிருச்சு, இதோ கிடைக்க போகுது அப்படின்னு யாராவது பதிவு பண்ணாங்க அப்படின்னா வன்னியர்கள் அதெல்லாம் நம்பாதீங்க. வெளிப்படையா மீண்டும் மீண்டும் சொல்றேன், வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வரைக்குமே இந்த பத்து புள்ளி ஐந்து சதவீதம் எடுத்துட்டு போவாங்க. பாமகவும் எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். பாமகவும் ஒருவேளை வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டரை வருஷமா இப்படியே ஏதாவது சாக்கு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு போராட்ட களத்தையும் வன்னியர்களுடைய பத்து புள்ளி ஐந்து சதவீதத்துக்காக வன்னியர் சங்கத்தை வைத்து பாமக செய்யல அப்படின்னா உண்மையாகவே திமுகவும் பாமகவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரே தட்டுல தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வன்னியர்கள் வைப்பார்கள் அப்படின்னு நான் இந்த நேரத்திலே வெளிப்படையா சொல்லிக்கிறேன். ஏன்னா அவன் ஓட்டு வாங்குறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பண்றான், நாமளும் அதே வேலையை வந்து பாத்தீங்கன்னா செய்யறதுக்காக அவன் கொடுக்கல கொடுக்கலன்னு ரெண்டரை வருஷத்தை வந்து பாத்தீங்கன்னா நம்ம காரணம் காட்டிட்டோம். இன்னொரு ரெண்டரை வருஷத்தை வந்து பாத்தீங்கன்னா எப்படி காரணம் காட்ட போறோம் அப்படின்னு தெரியல. வன்னியர் சங்கம் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ண போகுதுன்னு தெரியல, பாட்டாளி மக்கள் கட்சி வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ண போகுதுன்னு தெரியல, மருத்துவர் ஐயா அவர்களும் என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல, அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா பாமக கட்சி தலைவரா இருந்து என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. எல்லாரும் என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. ஃபைட் பண்ணி பார்ப்போம். வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீதம் தற்பொழுது கிடையாது, கிடையாது, கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நோக்கி வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஓடுங்க, கும்பலா வந்து பாத்தீங்கன்னா கத்துங்க, அப்பயாவது கொடுக்குறாங்களான்னு பார்க்கலாம். வன்னியர்களுக்கு மான ரோஷம் சூடு சொரண அறவே கிடையாது. சாதி உணர்வு சுத்தமா வன்னியர்களுக்கு கிடையாது அப்படின்னு தான் என்னால உறுதியா சொல்ல முடியும். நமக்கு ஒற்றுமை உணர்வு இருந்திருந்தா நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலே நம்மளுடைய பலத்தை திமுகவுக்கு வந்து பாத்தீங்கன்னா எதிராக நம்ம காட்டியிருந்தோம் அப்படின்னா இந்த சட்டமன்றத்துல இன்னைக்கு நடந்த வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயத்துல கூட்டத்தொடர்ல ஸ்டாலின் வந்து பாத்தீங்கன்னா துண்டக்கான துணியை காணணும்னு வந்து பாத்தீங்கன்னா பயந்து இருப்பாங்க. நாம தான் வந்து பாத்தீங்கன்னா ஒற்றுமையே கிடையாது, அவங்க ஏன் வந்து பாத்தீங்கன்னா பயப்பட போறாங்க பாருங்க.
ஸ்டாலினுடைய முழு காணொலி அவர் விஷயத்தையும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சேனல்ல கண்டிப்பா பதிவு பண்ணுவோம் பதிவு பண்ணுவோம். அவங்க பேசின விஷயத்த உக்காந்துக்கிட்டு மான ரோஷம் இருந்தா பாருங்க, சாதி உணர்வு வந்தா இனிமேலாவது வந்து பாத்தீங்கன்னா ஒற்றுமையா இந்த சமூகத்துல நல்ல விஷயங்களுக்கு பயணப்பட பாருங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பபாய்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.